السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே தன்னுடைய வாழ்வாக ஆக்கி கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களை இந்த உலகத்தில் படைத்து அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதோடு வான்மறையாம் குர்ஆனையும் அல்லாஹு தஆலா அருளியிருக்கின்றான். தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தஆலா சொல்கின்றான், ஹுதில் அஃப்வ, நீங்கள் மன்னிக்கும் தன்மையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். பொதுவாக பகை என்பது எதில் ஏற்படும்? பகையினுடைய விளைவு என்ன? பகையால் எவ்வளவு அழிவுகளை நாம் சந்தித்திருக்கின்றோம் என்று நாம் முதலில் விளங்க வேண்டும். பகை என்பது முதல் முதலில் மத துவேஷம், மதத்தால் ஏற்பட்டிருக்கிறது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்தில்தான் முதல் முதலிலே இந்த மத துவேஷம், பகை ஏற்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏகத்துவ அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். அந்த கொடுங்கோல அரசன் நம்ரூத் அவன் இந்த மத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அவன் மத வெறி கொண்டு அவர்களை அழிப்பதற்கு துடிக்கின்றான். இந்த மத துவேஷத்தால் ஏற்படக்கூடிய முதல் முதல் பகை என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஏற்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். இந்த சிலைகளுக்கு, நீங்கள் வணங்கக்கூடிய இந்த சிலைகளுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அதனால் யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்க முடியாது, எந்த நன்மையும் செய்ய முடியாது என்ற சத்தியத்தை அவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். இன்னும் அவர்களுடைய சிலைகளை எல்லாம் உடைத்துவிட்டு பெரிய சிலையின் மீது அவர்கள் அருவாளை வைத்துவிட்டு அதுதான் வெட்டியது என்று சொல்கிறார்கள். இதனால் மக்கள் எல்லாம் சென்று அரசனாக இருக்கக்கூடிய நம்ரூதிடத்தில் முறையிடுகிறார்கள். நம்ரூது பார்த்தான், எப்படியாவது இந்த இப்ராஹீமை அழித்து விட்டோம் என்று சொன்னால் அப்பொழுது நம்முடைய கடவுளுக்கு நாம் உதவி செய்து விடுவோம் என்பதாக அவன் தன்னுடைய மக்களிடத்திலே அவன் சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்கு அவன் துடிக்கின்றான். இந்த பகை ஏற்பட காரணம் மத துவேஷம். இதனால் எவ்வளவு இழப்புக்களை இந்த உலகம் சந்தித்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த எதிர்ப்பை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அதிக அதிகம் பேசுவான். நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்காக நெருப்பு குண்டத்திலே போடுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா காப்பாற்றுகிறான். அதோடு மட்டுமல்ல, எந்த அளவுக்கு அவன் ஒரு எல்லை மீறி செல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹுவை நான் கொல்லாமல் விடமாட்டேன், அந்த படைத்த அல்லாஹுவை இப்ராஹிம் உன்னுடைய இரட்சகன் என்று சொல்கிறாயே, அந்த அல்லாஹுவை நான் கொல்லாமல் விடமாட்டேன் என்று அந்த பகையின் உச்சத்திற்கே சென்று, அந்த காலத்தில் ஹெலிகாப்டர்கள் இல்லை, ஏரோப்ளேன் இல்லை, அவன் முதல் முதலில் தயாரிக்கின்றான் உயரம் பறக்கக்கூடிய ஒரே பறவை பருந்து. அந்த பருந்தை பயன்படுத்தி கீழே கூண்டிலே அந்த பருந்தை வைத்துவிட்டு அதற்கு மேலாக அதனுடைய இறைச்சி, பசியாக இருக்கக்கூடிய அந்த கழுகினுடைய இறைச்சியை மேலே தொங்க விடுகின்றான். கீழே நம்ரூத் அமர்ந்திருக்கின்றான். அந்த பருந்து ரெண்டும் தன்னுடைய இரையை அடைவதற்காக அந்த பெட்டியையும் தூக்கி கொண்டு உயர பறக்கிறது. அது ஆக உச்சத்திற்கு சென்றதற்கு பின்னால் நம்ரூத் அவனுடைய அம்பை எடுத்து வானத்தை பார்த்து எய்கின்றான். வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், அல்லாஹு தாலா அந்த நம்ரூதுடைய ஆசையை கூட நிராசையாக்கவில்லை, அவனுடைய முயற்சியை கூட வீணாக்கவில்லை. அந்த அம்பிலே மலக்குமார்களை வைத்து ரத்தத்தை தெளித்து அனுப்புகின்றான். நம்ரூதிற்கு ஒரே சந்தோஷம், நான் அல்லாஹ்வை இப்ராஹிமுடைய ரப்பை கொன்று விட்டேன் என்று மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டு அவன் வீடு திரும்புகின்றான். பார்த்தால் அவனுடைய மாளிகை இடிந்து நாசமாகி கிடக்கிறது. இதனை பார்த்த அந்த நம்ரூது சொன்ன வார்த்தை, உம்முடைய அல்லாஹ் கோலையா? நான் வெளியே சென்றதற்கு பின்னால் வீட்டை இடிப்பதற்கு உங்கள் அல்லாஹ் கோலையா என்று கேட்கின்றான். வேண்டும் என்றால் என்னோட படையுடன் உன்னோட அல்லாஹுனுடைய படையை கொண்டு வந்து நீ மோதிக்கொள் என்பதாக நம்ரூத் சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ் தாலா சொல்லிட்டான், அல்லாஹ்வினுடைய படை தயார் என்று சொல். நம்ரூதிடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய படை தயாரா, ஓம் படை தயாரா?
நம்ரூது சொன்னான், என்னுடைய மிக பெரும் படை தயாராகுவதற்கு 3 நாட்கள் தேவை. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை என்ற முப்படையை கொண்ட என்னுடைய படை மிகப்பெரியது. எனவே 3 நாட்கள் அவகாசம் தேவை. 3 நாள் போச்சு. நம்ரூதினுடைய தளபதி வந்து சொல்கின்றார், படை தயார், படை தயார் என்று சொன்னவுடன் நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதினுடைய படையை பார்க்கிறார்கள். அலை கடலென திரண்டிருக்கிறது, மிக பெரும் படை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே சந்தேகம் வந்து விடுகிறது. அவர்கள் தன்னுடைய உள்ளத்திலே ஒரு விதமான அச்சம் கொள்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய திரையை அகற்றி அந்த ஆலமில் மலக்கூத்தை காட்டுகின்றான், அல்லாஹ்வினுடைய ஜுனூதுல்லாஹ்வை காட்டுகின்றான். அல்லாஹ்வினுடைய படையை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேராச்சரியப்பட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வினுடைய படையிற்கு முன்னால் இந்த நம்ரூதினுடைய படை கொசு அளவுக்கு கூட இல்லை. அல்லாஹு தஆலா தன்னுடைய நேசராக இருக்கக்கூடிய, தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய கலீலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அந்த நண்பராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹு தஆலா கொசுவையே தன்னுடைய படையாக தேர்ந்தெடுத்து கொண்டான். அந்த கொசுவை படையாக அனுப்பி, அதில் நல்ல கொசு கூட இல்லை, ஒரு நொண்டி கொசு நம்ரூதினுடைய மூக்கிற்கு உள்ளே சென்று மூளையை கடித்து மூளையை சாப்பிட்டு அதனால் ஏற்பட்ட சிரமத்தினால் செருப்படிகளை எல்லாம் சந்தித்து, அப்பொழுதுதான் அவன் தலைவலி குணமாகும், அவனுடைய தலை வலிக்காமல் இருக்கும். எனவே செருப்பால் எல்லாம் அடித்து பிறகு மிக இழிவான ஒரு மரணத்தை அவன் சந்தித்தான். காரணம் மத துவேஷம். அந்த பகைமைக்கு காரணம் மத துவேஷம். இன்றும் நம்மால் பார்க்க முடிகிறது. வெறும் மதக்கலவரத்தினால் அரசியல் நடத்துபவர்களும் உண்டு, மதக்கலவரத்தினால் ஆட்சி நடத்துபவர்களும் உண்டு, மதக்கலவரத்தினால் நாட்டையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்களும் உண்டு. இப்படியாக மத கலவரத்தை பயன்படுத்தி நாட்டை கூறு போட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பகைமையால் மிக பெரும் விளைவை இரண்டு புறங்களும் சந்திக்கின்றது. இரண்டாவது பகைமை வர்றதுக்கு காரணம் பதவி மோகம். இந்த பதவியை நான் அடைந்தே ஆக வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இழந்த இழப்புக்கள் மிக அதிகமானது. அதை நம்மால் சுருக்கமாக சொல்லி முடிக்க முடியாது. உதாரணத்திற்காக வேண்டி நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஸ்பெயினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு பகுதியை கைப்பற்றுவதற்காக, முஸ்லிம்கள் ஆளக்கூடிய ஒரு பகுதியை முஸ்லிமே கைப்பற்றுவதற்காக நஸ்ரானியிடம் உதவி தேடுகின்றார். அந்த நஸ்ரானி அவருக்கு உதவியளித்தால் தான் எதை கேட்டாலும் அதை நிறைவேற்றி தருகிறேன் என்பதாக அந்த இஸ்லாமியர் சொல்ல, அவரும் படையுதவி செய்கின்றார். படை உதவி செய்யப்பட்டு ஆட்சியில் இருப்பவர்களை அடித்து துரத்துகின்றார். அந்த ஓடி சென்றவர் மீண்டும் அதே நஸ்ரானியிடம் படையுதவி கேட்கின்றார். அதே காரணத்தை சொல்லி கேட்கின்றார். அதற்கும் உதவி செய்கின்றார். இரண்டு புறங்களும் நஸ்ரானிகள் முஸ்லிம்கள் நஸ்ரானிகள் பேசிக்கொண்டார்கள். இவர்கள் யார் எப்படி வெற்றி பெற்றாலும் நமக்கு கவலை இல்லை. ஆக மொத்தத்தில் இஸ்லாமியர்கள் அழிய வேண்டும். அன்றைய யுத்தத்தில் கிட்டத்தட்ட 60,000 முஸ்லிம்களில் 20,000 நபர்கள் தேவையில்லாமல் சிலரினுடைய பதவி மோகத்திற்காக இழக்கப்பட்டது. இதை போன்று பல இடங்களில் வெறும் பதவி மோகத்திற்காக வேண்டி, மற்றவர்களுடைய அந்த சுயநலத்திற்காக வேண்டி பல இஸ்லாமியர்களுடைய உயிரை குடிக்கப்படுகிறது. இன்றும் கூட காசா இஸ்ரேலால் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதனுடைய பிரதமர் பதவி மோகத்தினால் காசாவிலே தேவையில்லாத அப்பாவிகளையும் மருத்துவமனைகளிலேயும் எங்கெல்லாம் போர்க்குற்றம் என்று கருதப்படுகிறதோ அதை எதையும் மதிக்காமல் குண்டுகளை சாறை சாறையாக போட்டு அப்பாவி மக்களுடைய உயிரை குடித்துக் கொண்டிருக்கின்றார். இது போன்ற பதவி மோகத்தால் பகை என்பது உண்டாகிறது. இதே போன்று பொறாமையால் பகைமை என்பது உண்டாகும். இதை பகைமை என்பது பல விஷயங்களில் உண்டானாலும் இந்த பகையை மன்னிப்பதுதான் நாயகத்தினுடைய வழி. அல்லாஹு தஆலா குர்ஆனில் அதை தான் சொல்கின்றான். ஹுதில் அஃப்வ, மன்னிப்பதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். பொதுவாக குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள ஏற்படக்கூடிய பகைக்கு காரணம் நிலம்.
பெரும்பாலான இடங்களில் தம்பிக்குரிய உரிமையை அண்ணன் கொடுக்காமல் இருப்பதனால், அவனுக்குண்டான பகுதியை அவன் கொடுக்காதனால் பல விதத்தில் பகை உண்டாகிறது. ஒருத்தர் சொல்றான் இது ஏன் நிலம்ன்றான், தம்பி சொல்றான் இது ஏன் நிலம்ன்றான். ஆனா பூமி சொல்கிறது நீங்கள் இருவரும் எனக்குரியவர்கள். இதை போன்று உண்டான விளக்கங்களை அவர்கள் பெற்றிருந்தால் இந்த தேவையில்லாத பகையை அவர்கள் வளர்த்து கொள்ள மாட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பகைவர்களுக்கு எதிராக எப்படி நடந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழிப்பதற்காக மக்கத்து குஃபார்கள் மட்டுமல்ல, யூதர்கள் என அனைவரும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி மதினாவிற்கு வருகிறார்கள். வெறும் 10,000 முஸ்லிம்கள் அகழிகளை தோண்டி பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இந்த பகைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். எப்பொழுதும் இஸ்லாமியர்களுக்கு ஏதேனும் ஒன்று இடையூறு தர வேண்டும் என்று சொன்னால், இன்று அமெரிக்கா இஸ்ரேல் எல்லாம் ஒன்று சேர்கிறதே, அதுபோல இஸ்லாமியர்களுக்கு இடையூறு அளிக்க வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அன்று யூதர்கள், கிறிஸ்துவர்கள், குஃபார்கள், மக்கத்து முஷ்ரிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களை தாக்க வந்தார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்கள் அனைவரையும் வெற்றி கொள்ள வைத்தான். அது மட்டுமல்ல, நாம் மறக்க முடியாத ஒன்று உஹது யுத்தம். உஹது யுத்தத்திலே வீரர் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 முறை ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். அவர்களுடைய மனசு நிம்மதி பெறவில்லை. 40 முறை ஒன்றன் பின் ஒன்றாக ஜனாசா தொழ வைத்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் அபூ சுஃபியான். அந்த அபூ சுஃபியானுடைய படை திரட்டலின் அடிப்படையில், அவனுடைய ஆலோசனையின் அடிப்படையில் தான் இவ்வளவு பெரிய சேதங்கள் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. 70 முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அனைத்திற்கும் காரணம் அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் மீது முஸ்லிம்கள் எல்லாம் கடும் கோபம் கொள்கிறார்கள். மக்கா வெற்றி அடைகிறது. முஸ்லிம்கள் எல்லாம் அபூ சுஃபியானை பிடித்து கட்டி வைத்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேர அபூ சுஃபியான்ட்ட போய், நாயகத்திடத்தில் நான் அனுமதி கேட்பேன், அவர்கள் மாத்திரம் அனுமதி கொடுத்தால் உன்னுடைய தலையை நான் தான் வெட்டுவேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி செல்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக வந்து அல் யௌம யௌம மர்ஹமா, இன்று மன்னிப்பிற்குரிய நாள் என்பதாக சொல்லி அபூ சுஃபியானை மன்னித்து விடுவார்கள். அனைத்து பகைக்கும் காரணமாக இருந்த, அனைத்து இழப்பிற்கும் காரணமாக இருந்த அபூ சுஃபியானை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விடுவார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே பல போர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தி இருந்தாலும் எந்த ஒரு தலைவரையும் இப்படி பார்த்திருக்க முடியாது. பல போர்களில் கலந்திருந்தாலும் யாரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லவில்லை. காரணம் நாயகத்தினுடைய அந்த மன்னிப்பு தன்மை. இதை போன்று தீனிற்கு பல குந்தகங்களை, பல இழிவுகளை, கஷ்டங்களை, நஷ்டங்களை ஏற்படுத்தியவர்களையே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்த பொழுது, நாம் நமக்கு செய்தவர்கள், நமக்கு துரோகம் இழைத்தவர்கள், நமக்கு கஷ்டத்தை சிரமத்தை கொடுத்தவர்களை மன்னிப்பதனால் எந்த குறையும் ஏற்பட்டு விடாது. அல்லாஹு தஆலா நம்மை உயர்த்தி தான் செல்வான். எனவே நம் வாழ்க்கையிலே யாரின் மீதெல்லாம் நாம் பகமை குரோதம் வைத்திருக்கின்றோமோ அது அனைத்தையும் விடுத்துவிட்டு, அல்லாஹுக்காக அவர்களை மன்னித்துவிட்டு, நாயகத்திற்காக அவர்களை மன்னித்துவிட்டு, நாம் வாழ்க்கையிலே இஸ்லாமியர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறதோ அதை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.